மகர ராசி என்பர்களுக்கு விசுவாவச வருடம் நிறைய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான். சனி பகவான் கொடுத்த பிரச்சனைகள் ஏராளம் தாராளம்.
ஆரம்பிக்குது.
அந்த ஏராளம் தாராளத்திற்கு நிகராக இந்த வருடத்துல உங்களுக்கு அதற்குண்டான நிவர்த்திகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான்.
இருக்கும்.
ஒரு நாள் அவர்கிட்ட உங்களுடைய பர்சனல் லைஃபை பத்தி சொல்லியிருப்பீங்க. அவரு அன்னையில இருந்து உங்களை ஒரு குறி வச்சு இவர் எப்படியாவது நம்ம வெளியில தூக்கிடணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல தமிழ் புத்தாண்டுல இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரம், தீரக்கூடிய ஒரு நேரம் தான்.
நடந்திருக்கும்.
மகர ராசி என்பர்களுக்கு விசுவாவச வருடம் நிறைய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் ஆரம்பிக்குது. உங்களுக்கு ஏழரை சனி முழுவதுமாக தீரக்கூடிய ஒரு நேரத்துலதான் இந்த வருடம் ஆரம்பிக்குது. சனி பெயர்ச்சி மூன்றாம் இடத்துல சனி பகவான் போயிட்டாரு. உபஜயஸ்தானத்துல ஒரு பாவ கிரகம், நிறைய முயற்சிகள்ல வெற்றி, எப்போதுமே எளிமையான ஒரு வாழ்க்கையை தெய்வ நம்பிக்கையோட வாழக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் கொடுத்த பிரச்சனைகள் ஏராளம் தாராளம். அந்த ஏராளம் தாராளத்திற்கு நிகராக இந்த வருடத்துல உங்களுக்கு அதற்குண்டான நிவர்த்திகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சின்ன ஒரு குழந்தையாக இருந்தாலும் கூட அந்த ஏழரை சனியில அந்த உடல் பாதிப்புகள் ஆரம்பிச்சு வயதானவர்கள் வரைக்கும் அந்த பாதிப்புகள் தொடர்வதற்குண்டான ஒரு நேரங்களாக தான், வருடங்களாக தான் கடந்த காலத்துல எல்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல உத்தியோகத்துல பாத்தீங்கன்னா அலுவலக உதவியாளர்ல இருந்து மேலதிகாரிகள் வரைக்கும் இவர்களை சீண்டாதவர்கள் யாருமே கிடையாது. அலுவலக உதவியாளர் கூட உங்களை பாத்தீங்கன்னா ரொம்ப நாக்கு மேல பல்ல போட்டு பேசுற அளவுக்கு உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என்னைக்காவது ஒரு நாள் அவர்கிட்ட உங்களுடைய பர்சனல் லைஃபை பத்தி சொல்லியிருப்பீங்க. அவரு அன்னையில இருந்து உங்களை ஒரு குறி வச்சு இவர் எப்படியாவது நம்ம வெளியில தூக்கிடணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல நடந்திருக்கும். நிறைய ஒரு விஷயங்கள் உங்ககிட்ட லூஸ் டாக் இருக்குது. சில விஷயங்களை நண்பர்கள் கிட்ட எதை பகிரணுமோ அதை பகிரணும், உறவுகள் கிட்ட எதை பகிரணுமோ அதை பகிரணும். அது இல்லாம நீங்க எல்லார்கிட்டையும் எல்லாத்தையுமே சொல்றதுனால இந்த மகர ராசி அன்பர்கள் அனுபவித்த பிரச்சனைகள் இந்த மாதிரியான விஷயங்களாக தான் இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய தகுதியையும் திறமையையும் சீண்டக்கூடிய விஷயங்கள்லாம் கடந்த காலத்துல நடந்திருக்கும். ஒரு அவமானப்படுத்தி பேசுறது, நீங்க என்னதான் பெரிய படிச்சிருந்தாலும் அந்த படிப்புக்கு ஒரு தகுதி கொடுக்காமல் உங்களுடைய அந்தஸ்துக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் மட்டுமே தகுதி இடம் கொடுத்து உங்களை ஒரு ஏளனமாக பேசக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டுல இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நேரம், தீரக்கூடிய ஒரு நேரம் தான். சனி பகவான் போயாச்சு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. மனதளவு ரொம்ப சேஃப் அண்ட் ஸ்டெடியா இருக்க போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல அந்த 6ஆம் இடத்துல அந்த குரு பகவான், 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்திற்கு அந்த குரு பகவான் போயிருக்கிறாரு. அதனால இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க, நிறைய இழப்புகள், பொருளாதார இழப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா வேலை இழப்புகள், உறவுகளினுடைய இழப்புகள், நிறைய விபத்துக்கள், இந்த மாதிரி எல்லாம் கடந்த ஒரு 7 வருடங்களாக இந்த மகர ராசி என்பர்கள் நிறைய மாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. விபத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பாராத நேரத்துலதான் நடக்கும். அதே சமயத்துல பட்டகாலே படும் கெட்ட குழியே கெடும்ன்ற மாதிரியாக எந்த இடத்துல உங்களுக்கு விபத்து நடந்ததோ அதே இடத்துலதான் மீண்டும் மீண்டும் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுடைய உடல்நிலை பாத்தீங்கன்னா சற்று முன்னேற்றம் அடைவதற்குண்டான ஒரு நேரம். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 2 வருட காலமாக பெட்ரிடனா வச்சிருப்பாங்க. அதுலயும் பெண்கள் அதிகமான பேர் அந்த மாதிரியாலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மகர ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா பெட்ரிடனாவே இருந்து உங்களை கவனிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் ஒரு ரொம்ப தனிமையை சந்தித்த அன்பர்கள் இந்த மகர ராசி பெண்கள் அன்பர்கள் எல்லாருமே. இவர்களுக்கு எல்லோருக்குமே உங்கள் உடல் நலன்ல சற்று முன்னேற்றம் அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நல்லாதான் போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா திடீர்னு ஒரு இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கும். அந்த இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள்ல உங்களுடைய வாழ்க்கையே ஒரு நிமிடம் கண்ணு முன்னாடி வந்து நிக்கக்கூடிய ஒரு தருணம்லாம் இருந்திருக்கும். நமக்கு அடுத்து நம்ம குழந்தைகள் எப்படி இருக்க போறாங்க, நம்மளுடைய மனைவி எப்படி இருக்க போறாங்க, நம்மளுடைய குடும்ப உறவுகள் எப்படி இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு மரண பயத்தை, அந்த வலியும் வேதனையும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிக சுலபமாக கொடுத்துட்டு போயிருக்கும். இதெல்லாமே இந்த ஏழரை சனியில இந்த மகர ராசி என்பர்களுக்கு வெகு விரைவாக எளிதாக பிரச்சனைகள் வந்து ரொம்ப எளிதாக வந்துடுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. ஆனா அதற்குண்டான தீர்வுகள் இப்ப நடந்துரும் அப்ப நடந்துரும் நம்மளும் எவ்வளவோ கணிச்சு கணிச்சு சொல்லும் போதும் அதுல சில குறைபாடுகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கதான் செய்யுது. ஏன்னா அவர்களுடைய தசாபுத்திப்படி சில மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கு. மகர ராசி என்பர்களுக்கு அதிகமான பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த மகர ராசியிலேயே சனி இருப்பாரு, கேது இருப்பாரு, ராகு இருப்பாரு, அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் இருப்பாரு. இந்த மாதிரியான பாவ கிரகங்கள் இருக்கும்போது இவர்கள் எத்தனையோ விஷயங்களை தாண்டி வந்தாலும் பிரச்சனைகள் மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடங்களாக தான் இருந்திருக்கு. இப்போ இந்த கோச்சார நிலவரப்படி இந்த தமிழ் புத்தாண்டு இவர்களுக்கு ஒரு நல்ல நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் தான். ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துல ராகு பகவான், 8ஆம் இடத்துல கேது பகவான் என்றது ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான். 8ஆம் இடம்ன்றது பாவ மறைவு ஸ்தானம், அந்த ஆயுள் ஸ்தானம், அந்த இடத்துல கேது வராரு. இது கொஞ்சம் உங்களுக்கு எதிரிகளின் தொந்தரவை நீக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்ப உறவுகள்ல சில சற்று பிளவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். அதனால எப்போதுமே ஒரு நிதானமான பேச்சு, ஒரே பேச்சா பேசுங்க. மாற்றி மாற்றி இந்த மகர ராசி என்பவர்கள் பேசுனீங்கன்னா பெருமளவு பாதிக்கப்படக்கூடிய ஒரு அன்பர்களாகவும் இருப்பீங்க இந்த தமிழ் புத்தாண்டுல. அதனால பேச்சுல மட்டும் நிதானத்தை வச்சுக்கோங்க. மேலதிகாரிகள் கிட்ட வாயே பேசாதீங்க. அவர்கள் கிட்ட எப்பெல்லாம் பேசுறீங்களோ, சார் நான் இன்னைக்கு மௌன விரதம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துருவீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் செய்றீங்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் கூடிக்கிட்டே வரும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. அதனால ரொம்ப நிதானமா இருக்க வேண்டிய ஒரு கடமையில இருக்கிறீங்க. மத்தபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சனி பகவான் மூலமாக வெளிநாட்டு பயணம், சுற்றுலா பயணம், ஆன்மீக பயணங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல குடும்பத்துல வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்திற்காக பெரிய வீடு கட்டுறது, அவங்களை குடும்ப உறவுகளை நல்ல சந்தோஷமா இருக்க வச்சு அழகு பார்க்கிறது, இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான். தாய் தந்தையர்களை நல்ல ஒரு வசதியாக ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய சொந்த தொழில சிறு சிறு அளவு ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு குடும்பம் சம்பந்தமான செலவுகளை அந்த தொழிலில் இருந்து எடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை உருவாக்கும். அதே சமயத்துல வெளிநபர்களினுடைய முதலீட்டை நீங்க இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிக்கவே பண்ணிக்காதீங்க. யாராவது உங்களுக்கு உள்ள வராங்க அப்படின்னாலே அங்க உங்களை ஏமாற்றுறதுக்கு தான் வராங்க. அப்படி இருக்கும்போது வெளிநபர்களின் உள் தலையீட்டை இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அனுமதிக்காதீங்க. அனுமதிச்சீங்கன்னா பெருமளவு குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த புத்தாண்டு இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பர்கள் வேலை இழந்தவர்கள் அதிகமான பேர் வேலை வாய்ப்புகளை, வேலை கண்டிப்பா கிடைச்சிரும், கவலையப்பட வேண்டாம். வேலையில கொஞ்சம் நிதானத்தை கைப்பிடிங்க. கிடைச்ச வேலைய ஒரு 2 வருஷத்துக்கு இடைவிடாம வேலை பாருங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு மேலதிகாரிகள் எந்த இடத்துக்கு போனாலும் செட்டே ஆக மாட்டாங்க. அதனால இப்போ உங்களுக்கு கிடைச்ச வேலைய மேலதிகாரிகள் கிட்ட போகாம இருக்கிற அளவுக்கு சில விஷயங்களை செஞ்சுக்கோங்க. எந்த ஒர்க்கா இருந்தாலும் உடனே உடனே செய்து முடிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை உருவாக்குங்க. ஏன்னா கொஞ்சம் உங்களுடைய சோம்பேறித்தனமும் உங்களுடைய நிதானமான செயல்பாடும் சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.